கலப்படம் இல்லாமல் இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள் இயற்கை அழகு பொருட்கள் பாரம்பரியமான உணவுப் பொருட்கள் நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க டபிள்யூ டபிள்யூ டபுள்யூ வெப்சைட்டை விசிட் பண்ணுங்க ஒய்சி தமிழ் கூப்பன் கோடோட அஞ்சு சதவீதம் கேஷ்பேக்கையும் பெருங்க என் மனைவி பற்றி சொல்லும் போது ஒன்னே ஒன்று எங்கள் வீட்டிலேயே பெரிய கிரெட்டிக் ஆகும் தான் ஒரு படம் எப்படி இருக்குன்னு அவங்கள வச்சு நம்ம இடம் போட்டு நல்லா இருக்குது ஒரு படம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் அது கேள்விப்பட்ட பிறகு ஒரு தடவை பார்ப்பாங்க இன்னும் நல்லா இருக்குதுன்னு சொன்னால் ரெண்டு தடவை பார்ப்பாங்க ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொன்னால் மூணு தடவை பார்ப்பாங்க இது எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் சரி யார் நடித்தாலும் சரி எவ்வளோ பிரமாண்டமான படமாக இருந்தாலும் சரி இல்லைன்னா போகவே மாட்டாங்க ஆனால் இந்த குழு எங்கே வெற்றி பெற்றிருக்கிறது இந்த இளம் குழு இந்த கூரன் குழு இந்த படத்தை மூணு தடவை பார்த்துட்டாங்க கூரனை எஸ் இன் த்ரீ டைம்ஸ் தேர்ட் இஸ் த சிம்பிள் ஆஃப் சக்ஸஸ் ஆஃப் தீவ் இதில் ஏ மேடம் அவர்களை எதற்காக இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்ருக்கிறோம் வை வெரி பர்டிகுலர்லி ஒரு பாரம்பரியமான ஒரு ஹிஸ்டரி படைச்சவங்க இந்த ஃபேமிலி அந்த ஃபேமிலியுடைய ஆரிஜின் அந்த ஃபேமிலியுடைய வாரிசு அப்படின்னு கூப்பிட்டுருக்கமா இல்லை பொலிட்டிக்கல் இந்திய இந்தியன் ஆண்டு காலமாக ஸோ மெனி இயர்ஸ் அதுக்காக கூப்பிட்டுருக்கமா பார்லிமெண்ட் மெம்பராக மத்திய அமைச்சரா இருந்திருக்காங்க அதுக்காக கூப்பிட்டுருக்கோமா எல்லாத்தையும் தாண்டி அவங்களுடைய மனித நேயத்துக்காக பாருகிற ஹியூமனிட்டி அந்த ஹியூமனிட்டிக்காகத்தான் கருணை உள்ளம் கருணையான உள்ளம் அடுத்தது சிம்பிளிசிட்டி அதுக்காக கூப்பிட்டுருக்கோம் நான் வந்து பல தலைவர்களையெல்லாம் பார்த்துருக்குறேன் ஆனால் ஐ நெவர் சீன் சச் அ லேடி லைக் திஸ் வெரி சிம்பிள் நான் உங்களை டெல்லிக்கு போய் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என் நண்பர் சுந்தர் அவர்கள் தான் இந்த விழா நடக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானவர் அவற்றை நான் சொன்னேன் எனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க Delhi, I want to go and meet and invite for the function. Abhinsona. Our sona no no sir, she is very simple lady sir. You put a mail. A dinner. Or a mail Only mail. Next day the response for What's your content? For what you are asking. ஆர் இன்வைட்டிங் மீ நான் அந்த படத்தினுடைய இந்த படத்தினுடைய கண்டன்ட் ஒரு நாயை நாங்கள் மெயினாக வச்சு படம் எடுத்திருக்கோம் நாயுடைய உயிரும் மனித உயிரும் ஒன்று தான் அதை நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டேன் ஏன்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும் விலங்குகளுக்காக மனிதர்கள் வாழ வேண்டும் ஃபார் அனிமல்ஸ் ஹியூமன் ஷுட் லீவ் பீப்புள்ஸ் ஃபார் அனிமல் நைன்டீன் நைன்டி டூ என்று நினைக்கிறேன் அதுல அந்த அமைப்பு ஆரம்பிச்சு அந்த அனிமல்ஸ் குழந்தைங்க மாதிரி லைக் சில்ட்ரன் ஏ லவ் பெட் லவர் இஸ் பெட் லவர் எங்க படமும் ஒரு நாயை மையமாக வைத்து அந்த நாயை சுற்றியே எடுக்கப்பட்ட ஒரு படம் அந்த ஒரு டாக்டைய சந்தோஷம் சோகம் வேதனை போராட்டம் இதை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு படம் இப்படிப்பட்ட ஒரு படத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு மனித நேயம் உள்ள ஒரு தாய் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டு

ஏர்போர்ட் நான் பயந்துட்டு இருக்கேன் வெளியே வந்தாங்க செக்யூரிட்டில இருக்காங்க செக்யூரிட்டி முன்னாடி ஏறப் போறாரு அவரை நீ வேற காரில் வா அப்படின்னு சொல்லிட்டு என்ன கார்ல உட்கார வச்சுட்டாங்க நானும் என் மனைவி அவங்க மூணு பேரும் ஒரு கார்ல வரம்பிள் நான் எதிர்பார்க்கவே இல்லை ஐ நெவர் எக்ஸ்பெக்ட் திஸ் தேங்க் யூ மேடம் தேங்க் யூ ஃபார் தேங்க் யூ மேடம் ஒரு டோர் ஒரு ஒரு பர்சன் மாதிரி சரளமாக பேசிட்டு வர்றாங்க அவ்வளவு சிம்பிளிசிட்டி கலப்படம் இல்லாமல் இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள் இயற்கை அழகு பொருட்கள் பாரம்பரியமான உணவுப் பொருட்கள் நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க டபிள்யூ டபிள்யூ டாட் தைத்திங்கள் டாட் இன் வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்கள் ஒய்சி தமிழ் கூப்பன் கோடோட அஞ்சு சதவீதம் கேஷ்பேக்கையும் பெறுங்க